உன்னை காணாமலே உடன் பேசாமலே நான் தவித்திடுவேன். எந்த நிலை மாறியே வழி தடுமாறியே நான் கலங்கிடுவேன். நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. உயிராகவா உறவாகவா அழைத்தேன் அழுதேன் உயிரே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
மணமகள் மணமகனுக்கே உரியவர். மணமகனின் தோழரோ அருகில் நின்று அவர் சொல்வதை கேட்கிறார். அதில் அவர் பெருமகிழ்ச்சி அடைகிறார். என் மகிழ்ச்சியும் இது போன்றது. இம்மகிழ்ச்சி என்னுள் நிறைந்துள்ளது. அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு யோவானின் பல்வேறு சிறப்புகளுக்கு மத்தியிலே அவருடைய தாழ்ச்சி நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. அதிகாரங்களை அசைத்த அஞ்சா நெஞ்சம் கொண்ட வீரப் பெருமகனார் இயேசுவின் மாபெரும் சக்திக்கு முன்னால் தலைவணங்குகிறார். தன்னிடம் திருமுழுக்கு பெற்று ஒருவர் தன்னை விட உயர்ந்த நிலையில் இருக்கிறார் என்பது யோவானுக்கு பெருமையாக இருக்கிறது. யோவானை பொறுத்தவரையிலே நபர்கள் அல்ல, பணியே முதன்மை பெறுகிறது. இயேசுவின் இறையாட்சி பணிக்கு பச்சை கொடி காட்டுவதோடு நின்றுவிடாமல் பணியை அங்கீகரித்து தன்னுடைய சீடர்களையும் இயேசுவிடம் அனுப்பி வைக்கிறார். இயேசுவின் பணியில் அக்கறை கொண்டு வரப்போகிறவர் நீர்தாமோ என்று விசாரித்து அறிகிறார். இயேசுவின் இறையாட்சி பணியிலும் நபர்கள் அல்ல, பணித்திறனே முக்கிய இடம் வகிக்கிறது. பதவிகளில் இருந்து கொண்டு அதிகாரத்தை பயன்படுத்தி வாழ்பவர்கள் இயேசுவின் பணியாளர்கள் அல்ல. பதவிகள் வகித்தாலும் பிறரின் பணிகளை பாராட்டி வளர்ப்பவர்களே இயேசுவின் சீடர்கள். அடுத்தவர் யாராக இருந்தாலும் அவர்களது இறையாட்சி பணியின் திறனைக் கண்டு பாராட்டுவோரே நற்செய்தி பணியாளர்கள். திருச்சபை தலைவர்களுக்கு மட்டுமல்ல, திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினருக்கும் இன்றைய இறைவார்த்தை ஆழமாக சிந்திக்க தூண்டக்கூடியது. குறிப்பாக குடும்பம் என்ற குட்டி திருச்சபையில் வாழும் அத்தனை நபர்களுக்கும் நல்லதை காணுகின்ற, நல்லவற்றை வளர்க்கின்ற, நல்லவற்றை பாராட்டுகின்ற பண்புகளை இன்றைய இறைவாக்கு எடுத்து எம்புகிறது. கிறிஸ்தவ வாழ்வினூடாக பல்வேறுபட்ட பண்புகள் எமக்கு முன்வைக்கப்படுகின்றன.
அவற்றின் மத்தியிலே நாம் எத்தகையவர்களாக இருக்கிறோம் என்று சிந்திக்க திருமுழுக்கு யோவானுடைய வார்த்தை எங்களை சிந்திக்க தூண்டுகிறது. ஆண்டவர் இயேசுவின் மீதுள்ள நம்பிக்கை என்பது உள்ளத்தில் ஏற்படும் உறுதிப்பாடு. பிறர் நன்மை செய்வதை காணும் போது இந்த உறுதிப்பாடு வலுவடைகிறதே தவிர வலு இழப்பதில்லை. எங்கெல்லாம் இறை வழிபாடு நிகழ்கிறதோ அங்கெல்லாம் சென்று திறந்த மனப்பான்மையோடு நல்லதை உள்வாங்குதல் திருமுழுக்கு யோவான் காட்டும் சிறந்த படிப்பினையாகும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் கோயில் தெய்வம் அது நீயானதா உன்னை வணங்கிடுவே. உயிராதாரமே என்னில் நீயானதால் உன்னை மயங்கிடுவே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நிழலாகவா நீங்காமல் வா, அழைத்தேன் அழுதேன் அன்பே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.